வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் வைகாசி வளர்பிறை வைகாசி ஏகாதசி தினத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் வைகாசி வளர்பிறை ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு மிகவும் உரிய நாளாக கருதப்படுகிறது. இதை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். எப்படி பூஜை செய்வது, எப்படி விரதம் இருப்பது, மேலும் ராமபிரானே வைகாசி வளர்பிறை வைகாசி அன்று விரதம் இருந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசியை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். அதாவது சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதமாக கருதப்படுகிறது. இதை அடுத்து இன்று வளர்பிறை வைகாசி ஏகாதசியாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் அதாவது விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்த திருநாளாகும். அதனால் இன்றைய தினம் மோகினி வைகாசி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் ராமபிரானுக்கும் இந்த வளர்பிறை வைகாசி ஏகாதசிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதையும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது ராமபிரான் சீதையை பிரிந்து துயரத்துடன் இருந்த நிலையில் குலகுருவான வசிஷ்ட முனிவரை சந்தித்தார். அவரிடம் ஆலோசனை கேட்டார். அதாவது ஸ்ரீராமர் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்து இருந்தபோது வசிஷ்ட முனிவரிடம் இதற்கு என்ன வழி என்று கேட்டார். அதற்கு வசிஷ்ட முனிவர் வைகாசி ஏகாதசி அன்று இறைவனை விரதமிருந்து வணங்கி வழிபட வேண்டும் என்று ராமரிடம் கூறினாராம். அதாவது வைகாசி மோகினி ஏகாதசி அன்று விரதமிருந்து இறைவனை வழிபட துன்பங்களும் துயரங்களும் நீங்கும் என்று வசிஷ்ட முனிவர் கூறினாராம்.
வசிஷ்ட முனிவர் மேலும் மோகினி ஏகாதசி விரதத்தை பற்றி அதன் மகிமையை பற்றி கூறினாராம். அதாவது சரஸ்வதி நதிக்கரை பத்ராவதி என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார் என்றாராம். அந்த வியாபாரிக்கு ஐந்து மகன்களாம். அந்த ஐந்து மகன்களில் மூத்த மகன், அதாவது முதலில் பிறந்த மகன், ஊதாரித்தனமாக பணத்தை வீண் செலவு செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு அந்த குடும்பத்தினர் அனைவரும் அந்த மகனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார்களாம். மேலும் அந்த மூத்த மகன் வீட்டை விட்டு வெளியேறி மன வருத்தத்துடன் மன துக்கத்துடன் அவன் சென்று ஒரு காட்டு பகுதியை அடைந்தானான். அப்பொழுது அந்த காட்டுப்பகுதியில் ஒரு ஆசிரமம் தெரிய வந்தது. அந்த ஆசிரமத்தில் முனிவர் ஒருவர் இருந்தாராம். அந்த முனிவரிடம் தனக்கு நேர்ந்ததை கூறி அவன் தனக்கு நல்வழி காட்டும்படி அவரை கேட்டாராம். இப்பொழுது விரத மகிமையை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த முனிவர் முனிவர் கூறுகையில், சுக்லபட்ச மாதத்தில் வளர்பிறை வைகாசி மோகினி ஏகாதசி அன்று விஷ்ணு பகவானை நினைத்து வணங்கி விரதமிருந்தால் சகல துன்பங்களும் தீரும் என்று கூறினாராம். மேலும் இதற்கு நல்வழி கிடைக்கும் என்று கூறினாராம். அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த அவன் அந்த நாளில் விரதமிருந்து விஷ்ணு பகவானை நினைத்து மனமுருகி வேண்டினானாம். அதனால் அவனுடைய பாப வினைகள் அனைத்தும் நீங்கி அவனுக்கு நல்வழி கிடைத்தது என்று கூறினாராம். மேலும் இறுதியில் கருட வாகனத்தில் விஷ்ணு லோகத்தையே சென்று அடைந்தான் என்று அந்த விரத மகிமையை ராமபிரானிடம் கூறினாராம். மேலும் ராமரையும் இதேபோல் விரதமிருந்து விஷ்ணு பகவானை வணங்கிட அவர் கூறினாராம். அதனால் ராமரும் இதே போன்று மோகினி ஏகாதசி வளர்ப்பிறை அன்று விஷ்ணு பகவானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டதால் தான் இலங்கையை சென்று சீதாதேவியை கண்டடைந்தார். மேலும் சீதாதேவியை மீட்டு வந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் இந்த மோகினி ஏகாதசி விரதம் இல்லாதவர்கள் கூட இந்த வீடியோவை கேட்பவர்களும் பார்ப்பவர்களுக்கும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது.
மேலும் புண்ணிய நதியான கங்கை, யமுனை, காவேரி, கோதாவரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் அவர்களுக்கு கிட்டும். மேலும் அந்த புண்ணிய நதிக்கரைகளில் ஆயிரத்தெட்டு பசுக்களை தானம் செய்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆயிரத்தெட்டு பசுக்களை தானம் செய்த புண்ணியத்தையும் அவர்கள் அடைவார் என்பது ஐதீகம். இவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான வைகாசி வளர்பிறை மோகினி ஏகாதசி அன்று நாம் விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் நமக்கு புண்ணியம் கிட்டும். மேலும் நாம் இந்த கதையை பார்த்தபடி இந்த வீடியோவை யார் கேட்கிறார்களோ அல்லது பார்க்கிறார்களோ அவர்களுக்கு புண்ணியம் கிட்டும் மற்றும் பசுக்களை தானம் கொடுத்த புண்ணியம் அவர்களுக்கு கிட்டும் என்று புராணங்கள் கூறுகிறது. சரி அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் ஏகாதசி சிறப்பு பற்றி பார்த்தோம். அதாவது வளர்பிறை வைகாசி மோகினி ஏகாதசியின் மகிமையை பற்றி பார்த்தோம் மற்றும் விரதமிருந்து எப்படி நாம் வழிபட வேண்டும் என்பதை பார்த்தோம். மேலும் ராமருக்கு யார் விரதமிருந்து வழிபட வேண்டும் என்று கூறியவர் யார் என்பதையும் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இதன் மூலம் நமக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது. மேலும் ஒரு புண்ணியத்தை நாம் அடைவோம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.